இலங்கையில் இருக்கிற நாங்கள் எல்லாரும் திரும்பவும் முகக்கவசம் அணிய வேண்டிய ஒரு நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த வீடியோல வந்து நாங்க இதை பற்றி தான் பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு வீடியோ தொடர்ந்து பாருங்க. ரைட், இலங்கை என்ற சுகாதார அமைச்சகம் வந்து தற்பொழுது ஒரு நடவடிக்கை ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்ன நடவடிக்கைன்னு சொன்னா, இலங்கைக்கு புதிதாக இன்னும் மேலதிகமான ஆன்டிஜென் பரிசோதனை கருவிகளை வந்து இறக்குமதி செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் இலங்கையில ஆன்டிஜென் பரிசோதனை கருவிகள் இல்லையா, அல்லது இருக்கிற பரிசோதனை கருவிகள் வந்து காணாதான்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா அப்படி இல்லை. இலங்கையில வந்து தற்பொழுது போதுமான அளவு ஆன்டிஜென் பரிசோதனை கருவிகள் வந்து இருக்கின்றது. இருந்த போதிலும் இலங்கை சுகாதார அமைச்சகமானது மேலதிகமான ஆன்டிஜென் பரிசோதனை கருவிகளை வந்து இலங்கைக்கு இறக்குமதி செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. எதற்காகன்னு சொன்னா, இலங்கையை சுத்தி நிறைய நாடுகளை வந்து இலங்கையில பெரிய அளவிலாக இன்னும் கோவிட் நோயாளர்கள் வந்து இனங்காணப்படவில்லை. ஆனா நிறைய நாடுகள்ல வந்து கோவிட் நோயாளர்கள் வந்து இனங்காணப்பட்டிருக்காங்க. இந்த கோவிட் வைரஸ் ஆனது முன்னம் இருந்ததை விட வந்து தற்பொழுது இன்னும் திரிவுபட்டு வேறொரு வடிவத்துல வந்து தற்பொழுது பரவி கொண்டிருக்குது. குறிப்பாக பார்த்தோம்னு சொன்னா இந்தியாவில அதிகமாக பரவி கொண்டிருக்குது. இந்தியாவில இதுவரைக்கும் 4300 கோவிட் நோயாளர்கள் வந்து இனங்காணப்பட்டிருக்காங்க. இந்தியாவினுடைய கேரளா மாநிலத்தில் வந்து பார்த்தோம்னு சொன்னா நிறைய அதிகமான கோவிட் நோயாளர்கள் வந்து இனங்காணப்பட்டிருக்காங்க. இப்ப ரீசெண்டா பார்த்தோம்னு சொன்னா ஒவ்வொரு நாளுமே வந்து கிட்டத்தட்ட 250 இருந்து 300 புதிய நோயாளர்கள் வந்து இனங்காணப்பட்டு கொண்டிருக்காங்க. இந்த வருடம் மட்டும் இந்தியாவில் இதுவரைக்கும் 7 பேர் வந்து இந்த கோவிட்டால வந்து பலியாகி இருக்கிறார்கள். அப்ப பார்த்தோம்னு சொன்னா இந்த கோவிட் வந்து இந்தியாவில் 4300 கோவிட் நோயாளர்கள் வந்து பெரிய ஒரு நம்பர். என்னன்னு சொன்னா இந்தியா வந்து நிறைய சனத்தொகை கூடின ஒரு நாடு. இப்ப 4300 நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருக்காங்கன்னு சொன்னா அந்த 4300 நோயாளர்கள்ட்ட இருந்து இன்னும் நிறைய பேருக்கு வந்து பரவுறதுக்கு நிறைய சந்தர்ப்பம் வந்து இந்தியாவில் இருக்குது. அப்ப பார்த்தோம்னு சொன்னா இலங்கையில் இருக்கிற நாங்களும் வந்து அதனை வந்து எதிர்கொள்றதுக்கு, அதனை வந்து சமாளிக்கிறதுக்கு, அதனை வந்து பரவ விடாம தடுக்கிறதுக்குரிய முன்னாயத்த வழிகளை வந்து செய்ய வேண்டிய நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கிறோம். அந்த வேலைகளை தான் தற்பொழுது இலங்கையின் சுகாதார அமைச்சானது தொடங்கி இருக்கிறாங்க. சுகாதார அமைச்சு மேலும் என்னென்ன விஷயங்கள் அறிவிச்சிருக்காங்கன்னு சொன்னா, இந்த பொது இடங்கள்ல, இந்த பொது இடங்களுக்கு அதிகமாக செல்பவர்கள், இந்த மார்க்கெட், மற்ற கடைகள் இப்படியான இடங்களுக்கு அதிகமாக செல்றவைகள் வந்து முகக்கவசம் அணிய சொல்லியும், அது மட்டும் இல்லாம இலங்கையின் அரச துறைகள்ல வேலை செய்கிறார்கள், பிரைவேட் செக்டர்ஸ்ல வேலை செய்கிறார்கள் எல்லாரும் கட்டாயம் முகக்கவசம் அணியுங்கன்னு சொல்லி இலங்கையின் சுகாதார அமைச்சகமான தற்போது சொல்லியிருக்காங்க. இனிமேல் இலங்கையில வந்து இப்ப இதுவரைக்கும் பார்த்தோம்னா கூட இலங்கையில வந்து அதிகமான முகக்கவசங்கள் வந்து மக்களால் வந்து கடைகள்ல பாமசியில வந்து வாங்கப்பட்டு கொண்டிருக்குது. இதனால வந்து முகக்கவசத்துக்கு ஓரளவு தட்டுப்பாடான நிலை வந்து இலங்கையில ஏற்படுத்தப்படுகின்றது. ஆனா இலங்கையின் சுகாதார அமைச்சு வந்து ஒருவேளை இலங்கையில் இருக்கிற முகக்கவசங்கள் போதுமானதாக இல்லாவிட்டால் கூட இறக்குமதி செய்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து தங்களை தங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்காங்க. அதனால வந்து இலங்கையில் இந்த முகக்கவசம் தட்டுப்பாடு வருது, இந்த சானிடைசர் தட்டுப்பாடு வருதுன்னு சொல்லி நாம பயப்பட தேவையில்லை. அதுக்குரிய வேலையில வந்து அதுக்குரிய அந்த விஷயங்கள் எல்லாம் தட்டுப்பாடு வராத மாதிரியான வேலையில இலங்கையில சுகாதார அமைச்சு வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால வந்து நாம அதை பற்றி யோசிக்க தேவையில்லை. இந்த வீடியோ பார்த்துக்கிற நீங்கள் வந்து இந்த கோவிட் நினைச்சு பயப்பட வேண்டிய தேவையும் இல்லை. இந்த வீடியோ வந்து உங்களை பயமுறுத்துறதுக்காகவும் இல்லை. இந்த வீடியோ வந்து எதற்காகன்னு சொன்னா, இனிவரும் நாட்கள்ல இலங்கையில ஒருவேளை முன்னம் வந்த மாதிரியே பெரிய அளவிலான கோவிட் அலை வருமாக இருந்தால் அதனை வந்து எப்படி சமாளிச்சு கொள்ளணும், அதுலேருந்து எப்படி எங்களை வந்து நாங்கள் காப்பாற்றிக் கொள்ளணும்னு சொல்லி அந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம ஞாபகப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. ரைட், எங்களுக்கு தெரியும் இலங்கையில இதற்கு முதல்ல வந்து இந்த கோவிட் வந்ததால இலங்கை எவ்வளவு பெரிய ஒரு பின்னடைவை சந்திச்சது, இலங்கையின் பொருளாதாரம் அதுல பாதாளத்துல விழுந்தது, இலங்கையின் அரசியல்லையே வந்து பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். எத்தனையோ மக்கள் வந்து இந்த கோவிட்டால வந்து இலங்கையில் பலியானார்கள். 6 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வந்து இந்த கோவிட் நோயால வந்து பாதிக்கப்பட்டார்கள். பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து தங்களுடைய தொழில் வாய்ப்புகள் இழந்தாங்க. நிறைய பேர் வாழ்க்கை வந்து இதனால வேறொரு கோணத்துக்கே போயிட்டுன்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த கோவிட் வந்து இலங்கையில பெரிய பெரிய மாற்றங்களை ஏற்படுத்திச்சு. இலங்கையில மட்டுமில்ல, உலகத்துல நிறைய நாடுகள்ல வந்து இந்த கோவிட் வந்து பெரிய பெரிய விஷயங்களை எல்லாம் செஞ்சிருக்குது. அப்ப அதுக்காக நாம இனிவரும் நாட்கள்ல இலங்கையில கோவிட் வந்து அதை வந்து பெரிய தாக்கங்களை ஏற்படுத்துறதுக்கு நாம அனுமதிக்காம அதை பரவாமையும் அது வராமலும் இருக்கிறதுக்கு முன்னாயத்த வேலையில வந்து நாம செய்ய வேண்டிய நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கிறோம். தற்பொழுது பார்த்தோம்னு சொன்னா இந்த கோவிட் வைரஸ் ஆனது ஒரு மாறுபட்ட திரிவுபட்ட ஒரு மாறுபட்ட கோணத்துல தான் பரவி கொண்டிருக்குது. அந்த திரிவடைஞ்ச அந்த வடிவமை பார்த்தோம்னு சொன்னா பெரிய அளவில வந்து தீவிரமாக இல்லை. இருந்த போதிலும் இலங்கையின் சுகாதார அமைச்சு மட்டுமில்ல, உலகத்துல இருக்கிற நிறைய நாடுகள் இருக்கிற சுகாதார அமைச்சுகள் WHO எல்லாம் வந்து அதனை கட்டுப்படுத்துறதுக்குரிய அதனை பரவ விடாமல் செய்யறதுக்குரிய வேலையை வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. நாம இலங்கையில பார்த்தோம்னு சொன்னா இலங்கையில இந்த PCR பரிசோதனை செய்யக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸ் நிறைய இருக்கு. அந்த ஹாஸ்பிட்டல் எல்லாம் வந்து இப்ப இந்த கோவிட் அதிகமா ஒருவேளை பரவினா அதனை கட்டுப்படுத்தக்கூடிய வேலையிலையும் இந்த PCR பரிசோதனையில வந்து இன்னும் அதிகமாக செய்யறதுக்குரிய முன்னாயத்த வேலையில எல்லாம் தற்பொழுது ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வேற இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்னன்னு சொன்னா இலங்கையில உங்களுக்கு யாருக்காவது காய்ச்சல் தடுமலங்கள் தெரியும், இந்த கோவிட் வந்தா என்னென்ன மாதிரியான அறிகுறிகள் வரும்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். அப்படி இந்த நீண்ட நாட்கள் காய்ச்சல் தடுமல் இப்படியான விஷயங்கள் இருக்குமா இருந்தா உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு சென்று போதுமான அளவு சிகிச்சையை வந்து பெற்றுக்கொள்ள சொல்லி சுகாதார அமைச்சர் வந்து சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு தெரியும் இந்த கோவிட் வந்தா எங்களுக்கு என்னென்ன மாதிரியான அறிகுறிகள் வரும்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். அப்படியான அறிகுறிகள் எங்களுக்கு ஏற்பட்டுகின்ற பட்சத்துல வந்து நாம உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு செல்றதால மிச்சாக்களுக்கு அது பரவாம நாம தடுத்துக் கொள்ள முடியும். மேலும் என்னென்ன விஷயங்கள் சுகாதார அமைச்சர் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா இந்த கோவிடை நினைச்சு யாருமே வந்து பயப்பட வேணாம்னு சொல்லியும், இதனை வந்து தற்பொழுது இலங்கையில் பெரிய அளவிலாக இன்னும் பரவவில்லை, இலங்கையில் வந்து பெரிய அளவிலாக கோவிட் நோயாளர்கள் இனம் காணப்படவில்லை, இதனால வந்து மக்கள் யாருமே வந்து பீதி அடைய வேணாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா இலங்கையில இந்த பொது இடங்களுக்கு செல்றதுல வந்து ஏதாவது கட்டுப்பாடுகள் அல்லது பயண தடைகள் இப்படியான விஷயங்கள் எல்லாம் செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இல்லை, இன்னும் பொது இடங்களுக்கு செல்றது தொடர்பான கட்டுப்பாடுகளோ அல்லது பயண தடைகள் தொடர்பான கட்டுப்பாடுகளோ வந்து அப்படியான விஷயங்கள் எதுவுமே வந்து சுகாதார அமைச்சு இன்னும் இலங்கையில செய்யவில்லை. இதனால வந்து நாம இந்த கோவிட் நினைச்சு பெரிய அளவில் பயப்படாட்டி கூட சில முன்னாயத்தமான வேலைகளை வந்து இந்த முகக்கவசம் அணிகிறது, பொது இடங்களுக்கு செல்ல அரசு திணைக்களங்கள் தனியார் திணைக்களங்களுக்கு செல்ல, தனியார் நிறுவனங்களுக்கு செல்ல வந்து நாங்கள் முகக்கவசம் அணிகிறது, மக்கள் அதிகமாக கூடுற இடங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவு செல்லாம தவிர்க்கிறது, இப்படியான விஷயங்கள்ல வந்து நாம கொஞ்சம் கவனம் செலுத்துவோமா இருந்தா இந்த கோவிட் ஒருவேளை வந்தா கூட அதனை வந்து நாம பரவ விடாம முன்னம் இந்த கோவிட்டால ஏற்படுத்தின தாக்கங்களை திரும்பவும் ஏற்படுத்த விடாம நாம தடுத்துக் கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் தான் உங்களோட பகிர்ந்து வச்சிருந்தேன். இந்த வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி.